வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாபர், ராணா சங்கா இவர்களுக்கிடையே நடந்த கன்வா போரை பற்றி தெரிந்து கொள்ள வாங்க இன்னைக்கு காணொளிக்குள்ளே போகலாம். வந்தார்கள் வென்றார்கள். அத்தியாயம் 19. புதியதொரு சாம்ராஜ்யம். காபூல் நகரை சேர்ந்தவர் புகழ்பெற்ற ஜோதிடர் முகமது ஷெரீப். டெல்லிக்கு வந்து பாபருடன் தங்கியிருந்த அவர் சற்றே தர்ம சங்கடத்துடன் தன் வெண்மையான தாடியை நீவிக்கொண்டதை கவனித்த பாபர், என்ன விஷயம், வெளிப்படையாக சொல்லுங்கள் என்றார். தொண்டையை கனைத்து கொண்ட அந்த முதிய ஜோதிடர், பாதுஷா, சகுனம் சரியில்லை. வானில் நாள்தோறும் மேற்கே செவ்வாய் தெரிகிறது. ஆகவே அந்த திசையில் மன்னர் பயணம் கொள்வதோ போருக்கு செல்வதோ உசிதமல்ல என்பது என் கருத்து என்று தயக்கத்துடன் கூற, அப்படியா, சரி, நீங்கள் போகலாம் என்று உடனேயே இருக்கையை விட்டு எழுந்த பாபரின் முகத்தில் ஏக எரிச்சல் தெரிந்தது. இதற்குள் அமைச்சர்கள் நெருங்கி, வெளியே நம் படை வீரர்கள் தங்களுக்காக காத்து நிற்கிறார்கள் அரசே, தவிர என்று இழக்க கேள்விக்குறியுடன் நிமிர்ந்து பார்த்தார் பாபர். பிரதம சேனாதிபதி தலை குனிந்தவாறு தொடர்ந்தார். பாதுஷா, நம் வீரர்கள் உடனே காபூல் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறார்கள். டெல்லியில் பருவநிலை அவர்கள் உடம்புக்கு சற்று ஒத்துக்கொள்ளவில்லை. வெயிலில் உடலெல்லாம் எரிகிறதாம். இந்த சமயத்தில் இன்னொரு யுத்தம் என்ற நினைப்பே அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது. தவிர நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கும் ராஜபுத்திரர்கள் மாவீரர்கள், உயிரை துச்சமாக கருதுபவர்கள். யார் இப்போது போய் அவர்களிடம் மோதி கொண்டிருப்பது என்றெல்லாம் நம் வீரர்களிடையே புலம்பல்கள். சேனாதிபதியை கையமர்த்திய பாபர் நேராக தன் படை வீரர்களை நோக்கி நடந்தார். பாபரை கண்டவுடன் எழும்பிய ஆரவாரத்தில் அவ்வளவாக உற்சாகம் இல்லை. அதை சட்டை செய்யாத பாபரின் கம்பீரமான குரல் அணிவகுத்து நின்ற போர் வீரர்களிடையே ஒலிக்க ஆரம்பித்தது. அருமை சகோதரர்களே, ஒரு காலத்தில் சாமர்கண்ட் நகரை கைப்பற்ற விரும்பினேன் நான். பிறகு சீனாவை வெற்றி கொள்ளவும் எண்ணம் கொண்டிருந்தேன். ஆனால் ஆண்டவன் சித்தம் வேறு விதமாக இருந்தது. அதன்படி எத்தனையோ சிரமங்களை கடந்து அல்லாஹ் கருணையினால் எதிரிகளை வென்று இன்று இந்திய நாட்டில் காலூன்றியிருக்கிறோம் நாம். அப்படியிருக்க எந்த ஒரு பெரிய காரணமும் இல்லாமல் நம் கடமையை கைவிட்டு திரும்பி போவது நியாயமா? ஆண்டவன் கட்டளை மீறுவதற்கு நாம் யார்? டெல்லி சுல்தானின் பெரும் படையை வெற்றி கொண்டவர்கள் நீங்கள். வெறும் ஆவேசத்துடன் வந்து கொண்டிருக்கும் ஏதோ ஒரு ராஜபுத்திர படையைக் கண்டு அஞ்சுவது நமக்கு வெட்கப்பட வேண்டாமா? அப்படியே நாம் பயந்து கொண்டு திரும்பி ஓட்டம் எடுத்தால் உலகில் பல பகுதிகளில் ஆண்டு வரும் மற்ற மன்னர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள்? பிறக்கும்போதே நிச்சயமாகும் ஒரு விஷயம் மரணம் மட்டும்தான். வாழ்க்கை என்னும் விருந்தில் அமர்கிறவன் கடைசியாக மரணம் என்னும் பானத்தையும் அருந்தியே தீர வேண்டும். ஆனால் மரணம் மேன்மையாக கௌரவமாக அல்லவா நிகழ வேண்டும். இறந்த பிறகு இவனல்லவா வீரன் என்றல்லவா ஊர் உலகம் நம்மை புகழ வேண்டும். வாழும் வரை நம் கடமையை செய்வோம். அதுதான் ஆண்டவன் நமக்கிட்ட ஆணை.
கடமையை செய்யும் பொழுது வெற்றி அல்லது வீரமரணம் அடைந்தால் அதை ஏற்றுக் கொள்வோம். ஆண்டவன் ஒருவனே நிரந்தரம். யார் வேண்டுமானாலும் காபூல் திரும்புங்கள். நான் ஒருவனாக இங்கே இருந்து வாளேந்தி போர் புரிவேன். அது மட்டுமல்ல, மது அருந்துவதில் எனக்கு அவ்வளவு ஈடுபாடு உண்டு என்பதை நீங்கள் அறிவீர்கள். இதோ இறைவனின் கட்டளை முழுமையாக நிறைவேறும் வரை மதுவை நான் தொடமாட்டேன். இது சத்தியம் என்று உணர்ச்சி பொங்க முழங்கிய பாபர் தன் மதுக்கோப்பைகளையும் ஜாடிகளையும் தருவிக்கச் செய்து அவற்றை அங்கேயே அணிவகுத்து நின்ற படைக்கு எதிரே போட்டு தூள் தூளாக உடைத்தெறிந்தார். ஜாடி ஜாடியாக மது ஆறாக கீழே மண்ணில் கொட்டப்பட்டது. பிரமித்து நின்ற படை வீரர்களின் இரத்த நாளங்களை பாபரின் உரை முறுக்கேற்றியது. அவர்கள் உணர்ச்சிமயமாக எழுப்பிய அல்லாஹூ அக்பர் என்ற முழக்கம் மைதானத்தில் எதிரொலித்தது. புனித குர்ஆன் மீது ஆணை, கிளம்பட்டும் நம் படை, எதிரிகளை புறங்காட்டுவோம் என்று கர்ஜித்தார் பாபர். ஏக காலத்தில் ஆரவாரத்தோடு உயர்த்தப்பட்ட வாட்களும் வேல்களும் வெயிலில் தகதகக்க, கோட்டைக் கதவுகள் திறக்க, பாபர் மற்றும் இளவரசர் ஹுமாயூன் தலைமையில் எதிரிகளை சந்திக்க புறப்பட்டது மொகலாயப் படை. உடலெங்கும் 80 விழுப்புண்கள், ஒரு கண்ணில் பார்வையின்மை, இடது கையில் சுவாதீனம் குறைவு, சற்று விந்திய நடை, இதெல்லாம் பல போர்களில் பெற்ற வீரப்பரிசுகள். ஆனால் குதிரையில் வாளேந்தி அமர்ந்தாலோ ஒரு பறக்கும் எரிமலை. இதுதான் சித்தூர் அரசர் மாவீரர் ராணா சங்கா. அவர் தலைமையில் இன்றைய போபால் அருகே உள்ள சந்தேரி நாட்டு மன்னர் மெதினி ராய், பானிபட் போரில் மறைந்த இப்ராஹிம் லோடியின் சகோதரர் முகமது லோடி மற்றும் சில இந்து முஸ்லிம் குறுநில மன்னர்கள் அணிவகுக்க, அவர்கள் பின்னால் 120 தளபதிகள், 80,000 குதிரை வீரர்கள், 500 யானைப் படை வீரர்கள் பாபரை எதிர்த்து மொத்தமாக களத்தில் நின்றனர். கி. பி. 1527ஆம் ஆண்டு மார்ச் 16ஆம் தேதி ஆக்ராவுக்கு மேற்கே 20 மைல் தொலைவில் உள்ள கன்வா எனும் கிராமத்தில் பானிபட் யுத்தத்தை அடுத்து இப்போது இன்னுமொரு மாபெரும் போர் துவங்கியது. இந்த முறை தன் பீரங்கிகளுக்கு லாவகமாக சுழலும் சக்கரங்களை பொருத்தியிருந்தார் பாபர். அங்குமிங்கும் இடம் மாறி மாறி அணிவகுத்த பீரங்கிகளிலிருந்து கிளம்பிய குண்டுகள் எதிரிகளிடையே பெருத்த சேதத்தை விளைவித்தது. முதலில் ஹுமாயூனையும் மசூதி குவாஜாவையும் பாபரின் மைத்துனர் முன்னணி தலைமை தாங்கி போரை நடத்த அனுப்பினார் பாபர். போர் உச்சகட்டத்தில் இருந்த சமயம் பார்த்து ஒரு அதிரடிப் படையுடன் குகையிலிருந்து புறப்பட்ட சிங்கத்தைப் போல எதிரிகளிடையே பாய்ந்தார். இது கண்டு மேலும் உற்சாகத்துடன் போரிட்ட பாபரின் வீரர்கள் விரைவில் வெற்றிக் கோப்பையை பாபருக்கு அளித்தனர். பானிபட் யுத்தத்தை விட சற்று ஆவேசமாக நடந்த இந்த யுத்தம் முடிய மொத்தம் 10 மணி நேரம் ஆனது. வட இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு ராஜபுத்திர குடும்பமும் ஒரு ஆண்மகனையாவது கன்வா கிராமத்தில் நடந்த யுத்தத்தில் இழந்ததாக வரலாறு கூறுகிறது. இரத்த காயங்களோடு யுத்த களத்திலிருந்து தப்பிய ராணா சங்கா மனம் உடைந்து ஓராண்டிற்கு பிறகு எங்கோ அனாதை போல் இறந்ததாக தகவல். புனித போரில் வென்ற வீரர் காஜி என்று பாபர் அழைக்கப்பட்டது இந்தப் போருக்குப் பிறகுதான். யுத்தகளத்தில் பாபரின் படை ஒரு மேடை அமைத்து அதன் மீது கற்களையும் ராஜபுத்திர வீரர்களின் தலைகளையும் கொண்டு பெரிய பிரமிடு அமைத்து தங்கள் வெற்றியைக் கொண்டாடினார்கள். தலைநகர் திரும்பிய பாபர் முதல் வேலையாக செவ்வாய் கிரகத்தைக் காட்டி பயமுறுத்திய அந்த ஜோதிடரை நாடு கடத்தினார். அப்போதும் பெருந்தன்மையோடு அவருக்கு 1,00,000 ரூபாய் தந்து அனுப்பியது வேறு விஷயம். போரில் வெற்றிக் கொடி நாட்டி டெல்லிக்கு பாபர் திரும்பிய பிறகு இளவரசர் ஹுமாயூன் காபூலுக்கு வடமேற்கில் உள்ள பதாக்ஷான் பிரதேசத்தை நிர்வகிக்க அனுப்பப்பட்டார். மகன்கள் காம்ரான் காந்தாரத்தையும், அஸ்காரி முல்தானையும், கடைசி மகன் ஹிண்டால் காபூலையும் நிர்வகிக்க படைகளுடன் அனுப்பப்பட்டார்கள். கன்வா யுத்தம் முடிந்து 9 மாதங்கள் கழித்து மறுபடியும் போர் முரசு ஒலி எழும்பியது. ராணா சங்காவின் விசுவாசமான நண்பரான சந்தேரி மன்னர் மெதினிராய் சுதாரித்துக் கொண்டு பாபரை எதிர்த்து ஆவேசத்துடன் போர் முழக்கமிட்டார். உடனே கிளம்பிச் சென்ற பாபரின் படை கன்வா போரில் தப்பிச் சென்ற மெதினிராயின் சந்தேரி கோட்டையை முற்றுகையிட நடந்தது இன்னொரு முனைப்பான யுத்தம். இந்திய போர் முறைகளைப் பற்றி புரிந்து கொண்டு விட்ட பாபரின் படையை ராஜபுத்திர படையால் வெகுநேரம் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. கடைசியில் கோட்டைக்குள் பின்வாங்கிய ராஜபுத்திர படை வெகுநேரம் வெளியே வராததால் புருவங்களை உயர்த்திய பாபர் உள்ளே நுழைந்து கோட்டையை கைப்பற்றுங்கள் என்று கர்ஜித்த போது பாபரை பிரமிப்பிலும் திகைப்பிலும் ஆழ்த்திய அந்த நிகழ்ச்சி நடந்தது. திடீரென்று கோட்டைக்குள்ளிருந்து நெற்றியில் சிவந்த திலகங்களுடன் பிறந்த மேனியுடன் கைகளில் வாட்கள் பளிரிட ராஜபுத்திர வீரர்கள் சாரி சாரியாக வெளியே பெருங்கோஷத்துடன் ஆவேசமாக பாய்ந்து வந்தனர். என்ன இது என்று குழம்பிய பாபரிடம் ராஜபுத்திரர்களைப் பற்றி ஓரளவு தெரிந்த தளபதி ஒருவர் பணிவோடு கீழ்க்கண்டவாறு விளக்கினார். போரில் இனி தோல்வி உறுதி என்கிற நிலை ஏற்படும் மாத்திரத்தில் இந்த ராஜபுத்திரர்கள் தங்கள் குடும்பங்களின் மானத்தைக் காக்க வேண்டி தாய், மனைவி, குழந்தைகளை வாள் பாய்ச்சிக் கொன்றுவிட்டு தங்கள் போர் உடைகளை களைந்து விடுவார்கள். அந்த கணமே உயிர்த்தியாகத்திற்கு தயாராகி வீர சொர்க்கம் புகுந்து விடுவார்கள் என்று ராஜபுத்திர இனத்தின் சம்பிரதாயம் பற்றி விளக்கினார். இனி அவர்களுடைய உயிரற்ற உடல்களை மிதித்துக் கொண்டுதான் நாம் கோட்டைக்குள் நுழைய முடியும். இது அல்லவா வீரம் என்று பிரமித்துப் போனார் பாபர். அதைத் தொடர்ந்து ஹோவென்று குரல் எழுப்பியவாறு வாளை சுழற்றிக் கொண்டு வந்த ராஜபுத்திர வீரர்கள் வரிசையாக பாபரின் படை வீரர்களின் வாட்களுக்கும் பீரங்கிகளுக்கும் துப்பாக்கிகளுக்கும் இரையாகி வீர சொர்க்கம் புகுந்தார்கள். ஆரவாரத்துடன் சந்தேரி கோட்டையை கைப்பற்றி வெற்றிக் கொடி ஏற்றியது பாபர் படை. அகமது ஷா என்பவரை சந்தேரிக்கு கவர்னராக்கிவிட்டு அங்கே நகரில் மாட்டுத் தொழுவங்களாக மாற்றப்பட்டிருந்த பல மசூதிகளை புதுப்பித்து பிறகு ஊர் திரும்பிய பாபர் ஒரு மாதம்தான் ஓய்வெடுக்க முடிந்தது.
பீகாரில் கிளம்பிய முந்தைய லோடி வம்சத்தைச் சேர்ந்த ஆப்கானிய குறுநில மன்னர்கள் ஒருங்கிணைந்து ஒரு படையுடன் பாபரை எதிர்த்து நின்றனர். கங்கையின் குறுக்கே தற்காலிகமாக பாலம் கட்டி நதியைக் கடந்த பாபரின் படை அயோத்தி வரை ஆப்கானிய எதிரிகளை துரத்திச் சென்று முறியடித்தது. அயோத்தியில் பாபர் மசூதி கட்டப்பட்டது இந்த போருக்குப் பிறகுதான். பிறகு வங்காளமும் பாபரின் வாள்முனையில் பணிந்தது. இதற்குப் பிறகு வட இந்தியா முழுவதிலும் ஒரு விஸ்தாரமான மொகலாய சாம்ராஜ்யம் உருப்பெற்றது. நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.